என் அன்பார்ந்த பெற்றோர்களே, இந்த பகுதியிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது நாள் வரையில் படிப்புன்னா என்ன, கற்றல்னா என்ன, கற்பித்தல்னா என்னன்னா சொல்லிட்டு வந்தோம். அவங்க குழந்தைகள் எல்லாம் டென்த் எக்ஸாம் முடிச்சிருப்பாங்க, ப்ளஸ் டூ முடிச்சிருப்பாங்க. அடுத்தது என்ன பண்ண போகிறாங்க? ஒரு டென்த்தும் ஒரு ப்ளஸ் டூ ப்ளஸ் டூவோ பள்ளி இறுதி ஆண்டினுடைய இரண்டு காலகட்டங்கள். இது வந்து ஒரு படிப்பினுடைய முதல் படின்னு சொல்லலாம். ஏன்னா பள்ளி இறுதி ஆண்டு படித்தா தான் கல்லூரியில் இடம் கிடைக்கும். அந்த கல்லூரியில் சேரணும் அப்படின்னா என்ன சாய்ஸஸ் இருக்குது? இதில் என்ன ஒரு பெரிய வித்தியாசம் தெரியுமா? பள்ளிக்கூடம் முடிக்கும் பொழுது இந்த டைலமாவே கிடையாது. ரொம்ப கிளியராக இருக்குது. ப்ரீகேஜியில் சேர்க்குறோம், டென்த்து டென்த்துக்கு வராங்க, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு கோர்சஸ் சூஸ் பண்ணிக்கிறாங்க, பள்ளிக்கூடம் முடிஞ்சிடுது. சப்ஜெக்ட்ஸும் பெரிய சப்ஜெக்ட்ஸ்லாம் கிடையாது, அதிகமான சப்ஜெக்ட்ஸ் கிடையாது. ஆனால் கல்லூரின்னு வரும்பொழுது ஒரு பணி வாழ்க்கையை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம், கேரியர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். எந்த துறையை நோக்கி அவங்க போகிறாங்க? அடுத்த பல எபிசோடுகளில் இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே முழுமையான தகவல்கள் கிடையாது நம்மக்கிட்ட. யாரோ சொல்கிறாங்க, வீட்டில் யாரோ படிச்சிருக்காங்க, நம்ம குடும்பத்தில் குடும்பத்திலேயே பெரிய பையனோ பொண்ணோ படிச்சிருக்காங்க, அரசல் புரசலாக கேட்டுக்கிட்டு நம்ம நம்ம குழந்தைக்கோ இதை படின்னு சொல்கிறோம். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த வாய்ப்புகள் வேறு, இருபது ஆண்டுகள் கழித்து நம்ம குழந்தைகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளே வேறு. அப்போனா வரக்கூடிய காலங்களில் எந்த துறையில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதோ அந்த துறையை நோக்கி நம்ம குழந்தைகள் படிக்க வேண்டும். பிளானிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை, எரிமுன்னர் வைத்துரு போல கெடும். அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் நீங்கள் எப்படி தெரியுமா பார்க்கணும்? உங்கள் டென்த்து ப்ளஸ் டூ குழந்தைகளோடு உட்கார்ந்து பார்க்கணும். இன்னும் கேட்டிங்கன்னா எயித்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளோடு உட்கார்ந்து நீங்கள் ஒவ்வொரு எபிசோடும் பார்க்கணும். இந்த இந்த எபிசோடு கீழே ஒரு இமெயில் ஐடி போகுது. அந்த இமெயில் ஐடியில் உங்களுக்கு தேவையான கேள்விகள்லாம் நீங்கள் அனுப்பிச்சிங்களான்னா பதில் சொல்ல முடியும்.
The time foundation dot com என்ற ஒரு இணையதளம் இருக்குது. அந்த இணையதளத்தினுடைய யூஆர்எல்லாம் கொடுக்குறேன். அதில் இதெல்லாம் நான் பதிவு பண்ணுறேன். இப்படி தான் இந்த பயண இந்த ஒரு ஒரு பயணத்தை நாம் துவங்க போகிறோம். ஆக மூன்று பரிமாணங்களை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஒன்று வாய்ப்புகள், ஆங்கிலத்தில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்று சொல்வார்கள். இரண்டாவது கோர்சஸ், என்ன கோர்ஸ் படிக்க போகிறாங்க. மூன்றாவது வேலை, பணி வாழ்க்கை, ஜாப் கேரியர். ஆக மூன்று ஆப்பர்ச்சுனிட்டிஸ், கோர்சஸ், ஜாப், கேரியர். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இன்றையிலிருந்து ஐந்து ஆண்டுகளில் என்ன வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதை மனசில் வச்சுட்டு இப்போ நம்ம சூஸ் பண்ணணும். டென்த்து முடித்த உடனே ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும். நீங்கள் சயின்ஸ் குரூப் போகலாமா, ஆர்ட்ஸ் குரூப் போகலாமா, காமர்ஸ் குரூப் போகலாமா? பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரையில் சயின்ஸ் குரூப்பு, காமர்ஸ் குரூப்பு. ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் வரையில் இந்த காமர்ஸ் குரூப்பில் யாருமே போய் சேர மாட்டாங்க. எதனால் சேர மாட்டாங்கன்னா, குறைவாக மார்க் வாங்கினா காமர்ஸ் குரூப்பு, அதிகமாக மார்க் வாங்கினா சயின்ஸ் குரூப்பு, ரொம்ப அதிகமாக மார்க் வாங்கினா பயாலஜி குரூப்பு. இப்படி தான் ஒரு மைண்ட் செட். அதெல்லாம் கடந்த காலம். கடந்த காலம் வேறு, நிகழ்காலம் வேறு, வரக்கூடிய வருங்காலம் என்பதே வேறு. நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் தலைமையேற்று நடந்து நடத்தி கொண்டிருக்கிறேன். கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாகவே பெற்றோர்களுடைய பிளானிங் வித்தியாசமாக தெரியுது, மாணவர்களுடைய பிளானிங் வித்தியாசமாக தெரியுது. ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எங்கே ப்ராஸ்பெக்ட்ஸு, எங்கே அதிக வாய்ப்புகள் இருக்குது. பல பத்திரிகைகளில் வழிகாட்டுதல் கூட்டங்கள்லாம் நடத்துகிறாங்க, கேரியர் பிளானிங். அதிலெல்லாம் நம்ம போய் க கலந்துக்கணும். பல இடங்களில் திரட்டிய தகவல்களை உங்களுக்கு ஒரு தகவல் களஞ்சியமாக நான் உங்களுக்கு அளிக்கப் போகிறேன். உங்களுக்கு இருக்க கேள்விகள் எல்லாம் நீங்கள் பதிவு பண்ணாங்க பண்ணீங்களான்னா அதுக்கு பதில் சொல்வதற்கு எனக்கு வசதியாக இருக்கும். ஆக மூன்று விஷயங்கள்: வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், கோர்சஸ் என்ன படிக்கணும் என்ற தெளிவு, எதை நோக்கி, அதுக்கப்புறம் தான் வேலை, பணி வாழ்க்கை. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்க்கலாமா?